நான் உங்களை கூப்பிடல மாமா வேற வேற விஷயம் பேசணும் எதுக்குமா கூப்பிட்ட வர வர என்னால நீங்க அனுபவிக்கிற கஷ்டங்களை பார்க்கும் போது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குமாமா தயவு செஞ்சு நீங்க ஒரு சின்ன வீடு வச்சுக்கோங்க நீ என்ன பேசுற யாருக்கிட்ட பேசுற இதெல்லாம் புரிஞ்சுட்டு தான் பேசுறியா ஒரு குடும்ப பொம்பள வாயில இப்படி ஒரு வார்த்தை வரலாமா இருக்கிற வீடை இடிக்கிறதை விட புதுசா ஒரு வீடு கட்டிக்கிறதுல தப்பில்ல மாமா இன்னொரு நாலு நாள் நீங்க அந்த கேரளா பொண்ணு பின்னாடி சுத்தி அத நாலு பேர் பார்த்தாங்கன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கை அந்நியமா சீரழிஞ்சு போயிடும் என் புருஷ இன்னொருத்தன் பொண்டாட்டியை கெடுத்துட்டாருங்கிறத விட இன்னொரு பொண்ணை பொண்டாட்டி மாதிரி வச்சிருக்காருன்னு பேர் வந்தா அது கொஞ்சம் கௌரவமா இருக்கும் நீ ஆயிரம் சொல்லு என்னதான் இருந்தாலும் ஒரு குடும்ப பொண்ணு வாயில இருந்து இப்படி ஒரு வார்த்தை வர்றத என்னால ஜீரணிக்கவே முடியல கண்ணகியும் ஒரு குடும்ப பும்லதான் மாமா அவ புருஷன் என் நேரமும் மாதவி வீட்டுலதான் இருப்பாருன்னு அவளுக்கு நல்லா தெரியும் ஒரு நாள் அவர் வீட்டுக்கு திரும்பி வந்ததும் செலவுக்கு காசு இல்லாம தான் வந்திருக்காருன்னு நினைச்சு அவ கால்ல இருக்கிற சிலம்ப கழட்டி கொடுக்கலையா நளாய் நீய கற்பக்கரிசின்னு சொல்றீங்க அவ புருஷன் பேசி வீட்டுக்கு போகணும்னு சொன்னதும் அவளே கொண்டு போய் விடலையா நீ சொல்றதெல்லாம் நியாயமா தான் இருக்கு ஒரு நல்ல பொண்டாட்டி நல்ல புருஷனுக்காக எப்பேற்பட்ட தியாகத்தை செய்வா அப்படிங்கிற ரீதியில சொல்ற ஆனா சின்ன வீடு வைக்கிறதுங்கறது நினைச்சுன்னே கிடைச்சு இதெல்லாம் கதைக்கு ஓகேமா நடைமுறைக்கு சாத்தியமா என்ன நடக்காதது எதுவும் கதையா வராது மாமா எனக்கு டிபி கேன்சர் இந்த மாதிரி ஏதாவது கொடுமையான வியாதி இருந்தா நானே உங்களுக்கு இன்னொரு பொண்ணை பார்த்து ஓரறிய கல்யாணம் பண்ணி வச்சுதானே ஆகணும் எனக்கு அது மாதிரி ஒரு குறை இருக்கிறதா நான் நினைச்சுக்கிறேன் உனக்கு எந்த குறையும் இல்ல பாங்க டிபி கேன்சர் நீ ஏன் எதுக்கு என்ன பொய் தப்பா நினைச்சிட்டு இருக்கிற என்ன ராத்திரி ஒன்னு தான் walkயா ஒரு பெரிய பகல் இல்ல ಅದில எல்லா சந்தோஷமும் கிடைக்கும் என்ன என்ன நேர்மா நான் வீட்டுக்குள்ளே சுத்தி சுத்தி வந்துட்டேன்னா கிணத்தவள நான்கு பேரை انا தப்பா பேசுவாங்க that's <laughs> why i am feeling என்ன நேர்மா வீட்லயே சாப்பிடுற ஒரு வாய்க்கு ஒரு நாளைக்கு ஒரு ஹோட்டல் ஏறி சாப்பிடலாம்னு ஆசை இருந்து தான் செய்யும் அதுக்காக என்ன நேர்மா ஹோட்டல்ல சாப்பிட்டு இருந்தா உடம்பு கெடதல்ல எனக்கு தெரியாது எனக்கு எதுக்கு ரெண்டு ஃபேன் உன்னை விடவா எனக்கு ஃபேன் முக்கியா தலகானி கூட ரெண்டு இருக்கு நம்ம ஜாதகமே சரியில்லை எல்லாம் ரெண்டு ரெண்டா இருக்கு முருகன் இஷ்ட தெய்வமா கும்பிடுறதுனால எல்லாம் அதே மாதிரி ஆயிடுச்சு பாக்கியலட்சுமி இந்தா இதை காலுக்கு வச்சுக்கோ இத போத்திக்கோ போத்திக்கோமா மாமா ஹோட்டல்ல சாப்பிடறதுக்கு டோக்கன் வாங்கணும் பில் கொடுக்கணும் ஆனா இது வீடு மாமா இதையெல்லாம் லஞ்சமா கொடுத்து இதையும் ஹோட்டலாக்கிடாதீங்க ப்ளீஸ்

இங்க புது நம்பர் வந்து ஆறு மாசத்துக்கு மேல ஆச்சு இப்போ வந்து பழைய நம்பரை கேட்டா யாருக்கு ஞாபகம் இருக்கும் என்னைய யார கேட்டாலும் மரகதாம்பால் அம்பாள் வயசு ஐம்பத்தஞ்சு தெரியலங்கிறீங்க காலையில இருந்து அலைஞ்சு அலைஞ்சு ஸ்கூட்டர்ல வேற பெட்ரோல் தீர்ந்து போச்சு பெட்ரோல் பங்க் பக்கத்துல தான் இருக்கு அது வேணாம் சார் மரகதாம்பால் அம்பாள் வயசு ஐம்பத்தஞ்சு கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி பாருங்க தேவையில்லாதுக்கெல்லாம் யோசனை பண்ணி யோசனை பண்ணி மண்டைய பாரு போய் வேலையை பாரு போய என்ன உங்களை அந்த அக்கா கூப்பிடுறாங்க விஷயங்க பழைய நம்பர் என்ன சொன்னீங்க பதினெட்டு என் பின்னாடி வாங்க பழைய பாத்திரம் பழைய பாத்திரம் பழைய பாத்திரம் பழைய பத்திரம் நீங்களும் அவரும் இங்கே இருக்க நீங்க மட்டும் வாங்க உட்காங்க நான் பார்க்க வந்தது வை வயசு அஞ்சு சும்மா அதே பாட்டு பாடி ரெண்டு நிமிஷம் உட்காருங்க நான் வந்துடுறேன் இருப்பா உன் சமாச்சாரம் வருது

அடுத்த வேற சோராட்ட கூட இல்லாம எல்லா பாத்திரத்தை தூக்கி போட்டுட்டியா அவனுக்கு பாட்டி வாழ்க்கையில பெரிய சொத்து நம்பிக்கையும் நாணயம் தான் கடன் கொடுத்தவங்க நம்ம வீட்டு வாசப்படியை தேடி வந்திருக்காங்க நம்ம கௌரவத்தை நாம காப்பாத்திக்க வேண்டாமா அதை விட சோரா முக்கியம் என்னாச்சு இவ்ளோ சின்ன வயசுல எவ்வளவு பெரிய வார்த்தைகளை பேசுறீங்க எனக்கு பாத்திரம் போனாலும் உனக்கு பணம் கிடைக்குதுல்ல அப்புறம் ஏன் பேச மாட்டேன் தப்பு பாட்டி நெல்ல கொட்டினா அள்ளிடலாம் ஆனா சொல்ல கொட்டினா அள்ள முடியுமா நம்ம இன்னைக்கு கடனை ஏமாத்திடலாம்

போய் மோர் நீங்க உட்காருங்க நீங்க பேசுறதே மாதிரி அவ்வளவு ஒரு இருக்குங்க உங்களை பார்த்தா மாதிரி இருக்கு நான் கூடி சீக்கிரம் உங்களுக்கு ஒரு ஏற்பாடு பண்றேன் மிஸ்டர் மதன் இந்த காலத்துல லேடிஸ் உத்தியோகத்துக்கு போனோம்னா ரெண்டு குவாலிஃபிகேஷன்ஸ் ஒண்ணு அழகு அது எனக்கு ஏதோ சுமாரா இருக்குன்னு வைங்க ரெண்டாவது அங்க இருக்கிற மேனேஜர் மாதிரி பெரிய எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனோம் அதாவது சாயங்காலம் வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஓவர் டைம் இருக்குது டை பிடிக்கணும்னு சொல்லுவாங்க அதெல்லாம் எனக்கு பிடிக்காது ஏற்கனவே ஆயிரம் ரூபா சம்பளத்துல ஒரு ஆபீஸ்சில வேலை பார்த்துட்டு இருந்தா இந்த அனுபவத்தினால தான் அத விட்டுட்டு வந்துட்டா இப்போ அக்கம் பக்கத்துல இருக்கிற சின்ன சிறந்தவங்களுக்கு டியூஷன் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன் அதை வச்சுதான் குடும்பம் ஓடிட்டு இருக்கேன் இந்த நிலைமையில நான் வேற உங்களுக்கு செலவு வைக்கிறேன் இட்ஸ் ஓகே தேங்க் ஏன் பாண்ண

அன்னைக்கு நீங்க பாத்திரம் எல்லாம் வித்து தான் எனக்கு பணம் கொடுத்தீங்கன்னு நான் மேனேஜர் கிட்ட சொன்னேன் மேனேஜர் ரொம்ப வருத்தப்பட்டாரு உடனே இந்த பணத்தை திருப்பி கொடுத்துடுவான்னு சொன்னாரு நான் அந்த முன்னூறு ரூபாய் உங்களுக்கு கொடுத்துடலாம் ஆனா பழைய பாத்திரங்களை திருப்பி கொடுக்க முடியுமா அதனால கூட ஒரு எழுநூறு ரூபாய் போட்டு மொத்தமா ஆயிரம் ரூபாய்க்கு புதுசா பாத்திரங்களை வாங்கிட்டு வந்திருக்கேன் எடுத்து வைங்க வேண்டாம் நம்பி பானு வந்தா இந்த கோச்சுப்பா என்ன பாட்டி நான் வெளியாலா என்ன நான் இந்த வீட்டு மனுஷ மாதிரி ப்ளீஸ் இல்ல தம்பி பானு கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு பாட்டி பானு வந்தா நான் கன்வின்ஸ் பண்ணிக்கிறேன் ப்ளீஸ் எடுத்து வைங்க பாட்டி இதுவரையில வாழ்க்கையில நாங்க தான் உதவியா இருந்திருக்கோம் ஆனா இப்போ முத முதல்ல இருக்கு ஓம் சாந்தி வீட்டுக்கு உர வந்திருக்கு போயிட்டு அப்புறமாவா போங்கிற